ஹாய் டியர்ஸ், நான் உங்கள் இனியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் தம் பிரியாணி. ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சம் 100 ml oil விட்டுருக்கேன், கோகோனட் ஆயில். உங்களுக்கு என்ன ஆயில் இருக்கோ அதை விட்டுக்கலாம். விட்டுட்டு 200 கிராம் பல்லாரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்மளோட வெங்காயம் வதங்கிட்டுருக்கு, கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் தக்காளி ஒரு 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி அரை கிலோ மட்டனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இதை ஒரு 7 விசில் விட்டு வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குத்தளவுக்கு புதினா கொத்தமல்லி இலை இருக்குது. தக்காளி வதங்கும் போதே சேர்த்து போடுறதுக்காக கொஞ்சமாக உப்பு வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன டம்ளர் 100 mlக்கு தயிர், ரொம்ப புளிக்காத தயிர் வச்சுருக்கிறேன். இதில் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா, அதுக்கப்புறம் வத்தப்பொடி. இந்த கரம் மசாலா பவுட்ரு வந்துட்டு நம்ம வீட்டிலே நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா ஒரு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்த்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி தான் அரிசி தண்ணி ஊற்றி வைக்கணும். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு 50 கிராம்ஸ் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பவுடரை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டால் தீஞ்சு போயிடும். இதே மாதிரி நீங்கள் ஒரு பிளேட்டில் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு போட்டுடலாம். கொத்தமல்லி புதினா இலை போட்டுக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மட்டனையும் தயிரையும் சேர்த்துடலாம். மட்டன் தயிர் இப்போ சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் வைக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது இந்த அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு 1.5 கப்பு, நம்ம ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி விட்டுக்கிறோம். மட்டன் வேக வச்ச தண்ணியே இருந்தது, அதுக்கு பேலன்ஸ் எவ்வளோ நமக்கு வேணுமோ அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறோம். அந்த மட்டன் வச்ச வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ எனக்கு நான் 2 கப்பு எடுத்துருந்துருக்கேன். அப்போது 3 கப்பு மொத்தமாக இந்த தண்ணி இருக்குது எனக்கு. நம்மளோட மசாலாஸ் எல்லாம் போட்ட தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சமாக கம்மியாக இருக்குது, நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து மட்டன் அவிக்கும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கோம், தக்காளி வதக்கும் போதும் போட்டிருக்கோம். அதனால் இப்போ பார்த்துட்டு போட்டால் போதும். அரிசியில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு இப்போ இதோட சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிச்சிட்டு இருந்த தண்ணி இப்போ அரிசி போட்ட உடனே ஹீட் வந்து குறைஞ்சிடும். அதனால் இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ கேஸை சிம் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் லிட்டு வச்சே மூடிக்கலாம். 2 தடவை கிளறி கிளறி விட்டுக்கணும். இப்போவுமே நம்மளோட கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்குது. இப்போ எடுத்து போட்டால் தண்ணி அங்கங்கே கொஞ்சமாக தான் இருக்குது. இப்படி டைட் ஆகிற ஸ்டேஜில் நம்ம நல்லா அடி வரைக்கும் கிண்டி விட்டுட்டு குக்கர் மூடிடலாம். குக்கர் நான் இப்போ மூடி போட்டுட்டேன். கரெக்டாக 4 மினிட்ஸ் தான். உடனே நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு 10 மினிட்ஸ் ஓப்பன் பண்ணக்கூடாது. அது அந்த ஸ்டீம்லேயே இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நான் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குன்னு. இதில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரியும் கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்ததையும் சேர்த்துக்கலாம். நமக்கு இப்போ அசத்தலான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது 1/2 கிலோ அளவில் செஞ்சுருக்கிறேன் ஒன் பாட்டில். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.